அனைவருக்கும் வணக்கம். சாரி, ஒரே நிமிஷம், என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான், என்னன்னு கேட்போம். ஹலோ, சொல்கிறா, எப்படிடா இருக்க? வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஓ, போயே போயிடுச்சா வேலை? லே ஆஃப் பண்ணிட்டாங்களா? ஆமாம், இன்றைக்கி இருக்கிற எக்கனாமிக் சுச்சுவேஷன் அப்படி தான் நடக்கும். இதுக்கு தான் உங்கள் அப்பா அன்றைக்கே சொன்னார், ஏதாவது யூபிஎஸ்சி கவர்மெண்ட்டு பேங்கிங் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் ஜாபுக்குள்ளே போன்னு, நீ தான் கேட்காம விட்டுட்ட. சரி, வேலை போனதுக்கு உங்கள் அப்பா என்ன தான் சொல்கிறாரு? ஓ, வீட்டை விட்டு வெளில போக சொல்லிட்டாரா? அவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க? ஓ, அவங்க வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்களா? பரவாயில்ல, மாமனார் பேச்சை தட்டாத மருமகளாக இருக்காங்க. சரி, இப்போ என்ன தான் பண்ண போகிற? இரு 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 ஒரு நிமிஷம், உங்கள்கிட்ட அப்புறமா பேசுகிறேன். இப்போ நான் வேலையில் இருக்கேன். உனக்காவது உன் ஸ்கில் செட்டில் உள்ளவங்க தான் உனக்கு காம்படிட்டர். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க, இன்ஸ்டாகிராம் ரீல் போடுறவங்க, பைக் ரைடர், சோஃபா விற்கிறவன், துணிக்கடை ஓனர், அரசியல்வாதின்னு லேசாக பிரபலமானா கூட ஆக்டர்னு உள்ளே குதிச்சிடுறாங்க. அவங்களும் எங்களுக்கு போட்டியாக வந்துடுறாங்க. அதனால் வர வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சால் தான் எனக்கு வருமானம். உங்கள்கிட்ட நான் அப்புறமா பேசுகிறேன், ஃபோனை வை. இதனால தான் என் பாட்டி அன்றைக்கி சொல்லுவாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சினாலும் கவர்மெண்ட்டில் காய்ச்சணும்னு, சாரி, அதாவது கழுதை மேய்ச்சாலும் கவர்மெண்ட்டில் மேய்க்கணும்னு. அதனால தான் இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு எல்லாரும் ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. அதுலேயும் கிடைச்ச ஜாபை தக்க வச்சுக்கிறதுக்கு இன்னும் நிறையா முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஜாபு ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்க கையை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கை உடஞ்ச மாதிரி. அந்த வகையில் ஒரு மிகச்சிறந்த துறையில் ஒரு அரசாங்க பணியில் இருந்த ஒரு நபரை பற்றி தான் இன்றைக்கி நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். யார் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம்.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு வரை இந்திய இராணுவத்தில் ஹவில்தாராக பணியாற்றியவர் சத்யானந்த் சிங். தாய்நாட்டை காக்க எல்லைப் பகுதியில் திறம்பட பணியாற்றி கொண்டிருந்தார். இந்த நிலையில் சத்யானந்த் சிங்கிற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு திடீரென்று ஒரு நாள் கடும் காய்ச்சல் ஏற்பட்டது. தொடர்ந்து சத்யானந்த் சிங் கடும் தலைவலி மற்றும் வாந்தி ஆகிய உடல் உபாதைகளால் அவதியுற்றுள்ளார். இதையடுத்து மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூர் நகரில் உள்ள இராணுவ மருத்துவமனையில் சத்யானந்த் சிங் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். பல்வேறு கட்ட உடல் பரிசோதனைகளுக்கு பிறகு சத்யானந்த் சிங்கிற்கு ஹெச்ஐவி தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளது கண்டறியப்பட்டது. இந்த சூழலில் இந்திய இராணுவ தலைமையகம் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியிட்ட ஒரு அறிவிப்பாணையில் ஹெச்ஐவி தொற்றுடன் நுரையீரல் தொற்று மற்றும் காசநோய் போன்ற துணை நோய் பாதிப்பிற்கு உள்ளான இராணுவ வீரர்கள் எய்ட்ஸ் நோய் பாதிக்கப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள் என்று தெரிவித்திருந்தது. அதற்கேற்றாற்போல் சத்யானந்த் சிங்கிற்கு கண் நரம்பு காசநோய் பாதிப்பு உள்ளதாக இராணுவ மருத்துவமனை தெரிவித்துள்ளது.
இதையடுத்து இந்திய இராணுவ விதிமுறைகளின்படி சத்யானந்த் சிங் பி ஃபைவ் என்ற பட்டியலில் சேர்க்கப்பட்டார்.
பி ஃபைவ் கேட்டகரி அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மெடிக்கல் சம்மந்தமான ஒரு இன்னெபிலிட்டி, அதாவது பிசிக்கலி ஸ்டெமினா இல்லாமல் அல்லது உடல் நலம் சரியில்லாமல் அப்படின்னு சொல்லும்போது அந்த சிக் குவார்ட்டர்ஸ்னு எல்லா not only army, air force, navy எல்லாத்துலேயுமே இருக்கும் சிக் குவார்ட்டர்ஸ்னு. அங்கே போயிட்டு இவங்க செக் பண்ணும்போது இவர் வந்து ஃபிட்டாக இருக்காரா இல்லையா அப்படின்றது வந்து மேபி பெரேடு, பிடி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இவரால் சரியாக செயல்பட முடியல அப்படின்றதுக்காக வேண்டி இந்த சிக் குவார்ட்டர்ஸ் போயிட்டு அவர் என்ன லெவலில் இருக்கார், ஃபிட்டாக இருக்காரா இல்லையா அப்படின்றத தீர்மானிக்கிறது தான் இந்த பி ஃபைவ். அங்கே டாக்டர்ஸ் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னா is fit to do lighter duties அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, fit to do writing jobs அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதனால் இந்த பி ஃபைவ்ன்றது நார்மலி உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இது ஒரு ஒரு அசிஸ்டிங் எய்டாக தான் இது இருக்கும்.
என்னது, என்ன பி ஃபைவ் லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்களா, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்னு சத்யானந்த் சிங் யோசிச்சிருப்பாரு. இதுக்கப்புறம் இந்திய இராணுவத்துடைய மருத்துவ வாரியம் அவருக்கு தீவிர உடல் பரிசோதனைலாம் செஞ்சு அந்த செக்கப்போட இறுதியில ஒரு திடுக்கிடுற விஷயத்த சொல்றாங்க. அதாவது சத்யானந்த் சிங் எய்ட்ஸ் நோயால பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு டிக்ளேர் பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடந்த சம்பவம் இது. அப்போ ஹியூமன் இம்யூனோ டெஃபிஷியன்சி வைரஸ் மட்டும் இல்லை, பல வைரஸுகளை பத்தி பெரிய அவேர்னஸோ புரிதலோ இல்லாத ஒரு காலகட்டம். ஸோ சத்யானந்த் சிங்குக்கு எய்ட்ஸ் நோய் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சுட்டு இந்தியன் ஆர்மி என்ன செஞ்சாங்க அடுத்து? ஐயோ பாவம்னு அவருக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா? இல்லைங்க. You are medically unfit, அதாவது இந்த பணியை செய்வதற்கு நீங்கள் தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி அவரை வேலையிலேருந்து நீக்கிட்டாங்க.
மெடிக்கலி அன்ஃபிட்னு சொல்லும்போது is not fit to do any அந்த கம்பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓடி ஆடிக்கூடிய ஒரு அல்லது வேலை செய்யக்கூடிய ஒரு இது சூழ்நிலை இல்லாத ஒரு மனிதனாக இருந்தால் அவர் வந்து சர்வீஸில் வச்சுருக்கிறது வந்து ஒரு பேக்கேஜ், பின்னாடி ஒரு வெயிட்டை தூக்கின்னு போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுனால மெடிக்கல் அன்ஃபிட்டு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க.
ஒரு நிமிஷம் சத்யானந்த் சிங்கோட நிலையிலிருந்து யோசிச்சு பார்ப்போம். தன்னுடைய தாய் நாட்டுக்கு சிறந்த வகையில் சேவை செய்யணும் அப்படின்னு அவர் ஆர்மியில் ஜாயின் பண்ணும்போது அவருக்கு வெறும் பத்தொம்போது வயசு தான். அவருக்கு வேலை போகும்போது இருபத்தி ஏழு வயசு. அது மட்டும் இல்லாமல் எய்ட்ஸ் நோயாளி அப்படிங்கிற பட்டம் வேற. எட்டே வருஷம் ஆர்மியில் வேலை செஞ்சுருக்காரு. கவர்மெண்ட் ஜாபில் அவர் ஜாயின் பண்ணும்போது அவர் கனவு கண்ட, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கவர்மெண்ட் ஜாபுக்கே உரிய மூணு பீஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ப்ரொமோஷன், பர்க்ஸு, பென்ஷன். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாபில் கிடைக்கக்கூடிய நாலாவது பி, அதாவது பீஸ், மன நிம்மதி, இது எல்லாமே ஒரே நொடியில் பீஸ் பீஸாக போயிடுச்சு. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவர் உயிர் தெழுந்து தன்னுடைய அடிப்படை வாழ்வாதார உரிமை பறி போயிட்டுது அப்படின்னு சொல்லி இந்தியன் ஆர்மி மேலே ஒரு கேஸ் போடுறாரு மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டில். அங்கே என்ன தீர்ப்பு வந்தது பார்க்கலாம்.
Satyanand Singh வழக்கு மத்திய பிரதேச மாநில உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் ஸ்ரீவஸ்தவா முன்னிலையில் விசாரிக்கப்பட்டது. தீர்ப்பை வாசித்த நீதியரசர் ஸ்ரீவஸ்தவா, ஜபல்பூர் மருத்துவமனையின் தவறான சிகிச்சை காரணமாகவே சத்யானந்த் சிங்கிற்கு தற்காலிக பார்வை இழப்பு ஏற்பட்டுள்ளது நிரூபணமாகியுள்ளது. இதையடுத்து மராட்டிய மாநில புனே நகரில் உள்ள இராணுவ மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட மேல் சிகிச்சைக்கு பிறகு பார்வை இழப்பிலிருந்து மீண்டுள்ளதும் உறுதியாகியுள்ளது. எனவே சத்யானந்த் சிங்கிற்கு எய்ட்ஸ் நோய் பாதிப்பு இல்லை என்பதை மருத்துவ அறிக்கைகள் தெளிவுபடுத்தியுள்ளன. சத்யானந்த் சிங்கிற்கு கண்ணரம்பு காசநோயால் பார்வை இழப்பு ஏற்பட்டிருந்தால் அதற்கான மருத்துவ ஆதாரங்களை இராணுவத்துறை தரப்பில் இந்த வழக்கில் தாக்கல் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறான ஆதாரங்கள் எதுவும் தாக்கல் செய்யப்படவில்லை. எனவே எய்ட்ஸ் நோய் பாதிப்பு காரணமாகத்தான் சத்யானந்த் சிங் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டார் என இராணுவ தரப்பில் முன்வைக்கப்பட்ட வாதங்களை இந்த நீதிமன்றம் நிராகரிக்கிறது. அதனால் சத்யானந்த் சிங் பணியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நடவடிக்கை செல்லத்தக்கது அல்ல என்று தீர்ப்பை வாசித்து முடித்தார் நீதியரசர் ஸ்ரீவஸ்தவா.
அப்பாடா, சத்யானந்த் சிங் ஒரு வழியாக கோர்ட்டில் கேஸை ஜெயிச்சிட்டாரு, அவரை திருப்பி ஆர்மி வேலையில் அமர்த்திடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ம் அவ்வளோ ஈஸியெல்லாம் இருந்ததுன்னா இந்த கேஸை நாங்கள் இந்த ஷோக்கு எடுத்தே இருக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கும் அரை மணி நேரத்தை ஓட்டி ஆகணும்ல. அதனால் இங்கே தான் கதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. ஏன்னா இவர் கேஸ் போட்டு ஜெயிச்சது இந்தியன் ஆர்மி மேலே, அவங்க சும்மா இருப்பாங்களா? நியாயமாக பார்த்தா சத்யானந்த் சிங் தான் ஜபல்பூர் ஹாஸ்பிட்டல் வாசலில் உட்காந்து எனக்கு செஞ்ச கண் சர்ஜரியை தப்பாக பண்ணிட்டீங்கன்னு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கணும். ஆனால் இந்தியன் ஆர்மி இவர் மேலே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கே பண்ணிட்டாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, அதே மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டில் சிங்கிள் ஜட்ஜ் இவருக்கு சாதகமாக கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து ரெண்டு நீதியரசர்கள் கொண்ட அமர்வில் மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த மேல்முறையீட்டு வழக்கில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டது பார்க்கலாம்.
இந்திய
அதாவது வெற்றி கோட்டை தொற்றுவோம் அப்படின்னு நினைக்கும் போது இப்படி ஒரு சர்க்கிள். சரி, அடுத்து சத்யானந்த் சிங் என்னதான் செஞ்சார்? அதே மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டில், என்ன அதே மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்லாம் வேற கோர்ட்டுக்கே போக மாட்டாங்களா? போகலைங்க, அதாங்க கதை. அதே மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டில் ரெண்டு நீதியரசர்கள் கொடுத்த தீர்ப்பை மறுசீராய்வு சொல்ல வேண்டி ரிவ்யூ பெட்டிஷனாக அவர் தாக்கல் செய்கிறாரு. அதாவது ரிவ்யூ பெட்டிஷன்னா அந்த நீதியரசர்கள்ட்ட போய் ஐயா நீங்கள் அளித்த தீர்ப்பு சரியா இல்லையான்னு உத்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது. அவங்களும் அந்த ரிவ்யூ பெட்டிஷனை உத்து நல்லா படிச்சுட்டு நாங்கள் சொன்னது சரிதான், ரிவ்யூ பெட்டிஷன் டிஸ்மிஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்பவும் சத்யானந்த் சிங்குக்கு ஃபெயிலியர். கடைசியில் அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னா, இதே மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்லேயே சுற்றிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு நியாயம் கிடைக்காது, ஏன்னா இந்த மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டில் வாஸ்து சரியில்லை, நம்ம இதை விட வேற ஏதாவது லொக்கேஷன் ஷிஃப்ட் பண்ணி போனால் தான் நமக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லி மேலிடத்துக்கு, அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கே போயிடுறாரு. ஆனால் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் என்ன தெரியுமா சொன்னாங்க? எப்பா சத்யானந்த் சிங்கு, நீ எதுக்குப்பா டைரெக்டாக கோர்ட்டுக்கு வந்த? அதான் ஆர்மி பீப்புளுக்கெல்லாம் பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறதுக்கு ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ட்ரிபுனல், அதாவது ஆயுதப்படை தீர்ப்பாயம் அப்படின்னு ஒன்று இருக்கே, அங்கே போய் முறையிடு, அங்கே கொடுக்குற தீர்ப்பு உனக்கு திருப்தி அளிக்கனா இங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அட என்னங்க, ஹைகோர்ட்டுக்கு போய் நீதி கிடைக்கலன்னு சொல்லி தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தால் இங்கே சுப்ரீம் கோர்ட்டு மொத்தமாக எல்லா கோர்ட்டையும் அழிச்சிட்டு மறுபடியும் முதலேந்து வான்னு சொல்லிட்டாங்களேன்னு சத்யானந்த் சிங் பெரிய டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டார். அடுத்து அவர் என்ன செஞ்சார்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ட்ரிபுனலை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ட்ரிபுனல், அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து இப்போ ரயில்வே ட்ரிபுனல் இருக்குது, அதாவது டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனல், இந்த பேங்க்குக்கெல்லாம் பணம் கொடுக்கலான்னு டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனல் இருக்குது. இதிலெல்லாம் ஸ்பெஷல் ஆக்ட் இருக்கோ அந்த ஸ்பெஷல் ஆக்டுக்கெல்லாம் ஒரு ஒரு டிவிஷனாக வந்து ஒரு கோர்ட் வைக்கிறாங்க. அந்த மாதிரி மிலிட்ரிக்காரனும் வந்து இந்த ஹைகோர்ட்டு உள்ளவோ அல்ல சுப்ரீம் கோர்ட் உள்ளவோ வந்தால் ரொம்ப நாள் எடுக்கும், ரொம்ப நாள் எடுக்கும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஏஎஃப்டின்னு புதுசாகவே வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வைக்கிறாங்க. அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸ் ட்ரிபுனலில் உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும், உதாரணமாக எனக்கு சம்பளம் சரியாக போடல அப்படின்றதோ, அல்லது அன்ஃபிட்டுன்னு சொல்லி என்னை வெளியேற்றிட்டாங்க, ஆனால் நான் ஃபிட்டாக இருக்கிறேன், ஆம் சைக்காலஜிக்கலி ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், அல்லது என்னெல்லாம் இந்த சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ட்ரிபுனலில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபைல் பண்ணலாம், ஒரு பெட்டிஷனாக ஃபைல் பண்ணலாம்.
சரி, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ட்ரிபுனலுக்கு சத்யானந்த் சிங் போனாரே, அங்கே என்ன சொன்னாங்க? சிங்கு மேலே சிம்பத்தி வந்து வேலையை திருப்பி கொடுத்துட்டாங்களா? அது சத்யானந்த் சிங் ட்ரிபுனலில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதோட பேரே ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ட்ரிபுனல். அப்போது அவங்க ஆர்மிக்கு தானே சாதகமாக பேசுவாங்க. அதனால் சிங்கை தலையிலேயே நங்குன்னு கொட்டி அவங்க கொடுத்த தீர்ப்பு கரெக்டு தான், உனக்கு வேலை கிடையாது அப்படின்னு திருப்பி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் சத்யானந்த் சிங் திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து சரணடைஞ்சிட்டாரு. இந்த சுப்ரீம் கோர்ட்டில் சஞ்சீவ் கண்ணா மற்றும் திபாங்கர் தத்தா ரெண்டு நீதியரசர்கள் அடங்கிய அமர்வில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டது பார்க்கலாம்.
இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் இராணுவ வீரர்களுக்கான ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு மருத்துவ வழிகாட்டுதல்களை சுட்டிக்காட்டிய நீதியரசர்கள், ஹெச்ஐவி கிருமியால் பாதிக்கப்பட்ட இராணுவ வீரர்கள் சுவாச பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக உயரமான மலைப்பகுதிகளில் பணியில் அமர்த்தப்படக்கூடாது என்ற கட்டுப்பாடு மட்டுமே விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஹெச்ஐவி பற்றியும் ஹெச்ஐவி ஏற்படுத்தக்கூடிய உடல் மற்றும் மனநல பாதிப்புகள் பற்றிய மருத்துவ விளக்கங்களும் மட்டுமே ஆயுதப்படை தீர்ப்பாயத்தின் விசாரணை அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன.
எய்ட்ஸ் நோய் உடல் அளவிலும் மனதளவிலும் மனிதர்களுக்கு பல ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது என்ற கருத்தில் இந்த நீதிமன்றத்திற்கு எந்த சந்தேகமும் இல்லை என்ற நீதியரசர்கள் தீர்ப்பின் முக்கிய பகுதிக்குள் நுழைந்தனர்.
அது என்னங்க முக்கியமான பகுதி? இப்போதான் முக்கியமான பகுதிக்குள்ளே நுழையிறோமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இப்போதான் சுப்ரீம் கோர்ட் தன்னுடைய சாதுரியத்தை காட்ட ஆரம்பிச்சாங்க. அதாவது சத்யானந்த் சிங்குக்கு நரம்பு காசநோய் இருந்ததா கூறப்பட்டுள்ளது அப்படின்னு நான் சொன்னேன்ல. காசநோயினாலே ரொம்ப கஷ்டம், அதில் நரம்பு காசநோய் யோசிச்சு பாருங்க, கேட்கறதுக்கே கொடுமையாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நரம்பு காசநோய் உள்ள ஒருத்தருக்கு சிகிச்சை அளிக்கும் போது இந்திய இராணுவ மருத்துவமனை அந்த மருத்துவ குழுவில் கண்டிப்பாக ஒரு நரம்பு ஸ்பெஷலிஸ்ட், அதாவது ஒரு நியூராலஜிஸ்ட்டை இன்க்ளூட் பண்ணியிருக்கணும், அவர்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துருக்கணும். ஆனால் அவங்க அந்த மாதிரி செய்யலையே, ஏன் இந்த மாதிரி நீங்கள் செய்யலை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பும்போது அவங்க என்ன அதுக்கு பதில் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நியூராலஜிஸ்ட்டை வச்சுக்கல, ஆனால் அதுக்கு பதிலாக எங்கள் பதினோரு பேர் கொண்ட குழுவில் நாங்கள் ஒரு ஆன்காலஜிஸ்ட்டை வச்சுருந்தோம், அதாவது ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் இருந்தார் அப்படின்னு இல்லாஜிக்கலாக பதில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அது பதில் இல்லையே அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு அடுத்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க பார்க்கலாம்.
சிகிச்சைக்கு பின் சத்யானந்த் சிங்கிற்கு ஏற்பட்ட தற்காலிக பார்வை கோளாறு இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு வாக்கில் குணமாகியுள்ளது மருத்துவ அறிக்கையில் நிரூபணமாகியுள்ளது. புனே நகர இராணுவ மருத்துவமனையில் சத்யானந்த் சிங்கிற்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை சிறப்பாக பலனளித்துள்ளது என்பதையும் மருத்துவர்களின் அறிக்கை தெளிவுபடுத்தியுள்ளது. இராணுவத்துறையின் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வழிகாட்டுதல்கள் படி மருத்துவ ரீதியாக C D four cell count two hundred cells M M த்ரீக்கு கீழ் இருந்தால்தான் எய்ட்ஸ் பாதிப்பு என கருத வேண்டும்.
ஒரு நோயாளி எய்ட்ஸில் இருக்கும், சிடி ஃபோர் குறையும். சி சிடி ஃபோர்னா கிளஸ்டர் டிஃப்ரென்சியேஷன் ஃபோர் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஹெச்ஐவிக்கும் சி இருக்கிறவர் நோய்வாய்ப்பட்டு இம்ப்ரூவ் ஆகுதா இல்லையான்றது இந்த சிடி ஃபோரை வச்சு கண்டுபிடிப்பாங்க டாக்டர்ஸ். சிடி ஃபோர் ட்ராப் ஆச்சுன்னா இவர் எய்ட்ஸுக்கு சைடுக்கு போகிறாருன்னு அர்த்தம். நார்மல் ஆச்சுன்னா இவர் எய்ட்ஸ்லேருந்து வெளியில் வந்துட்டாருன்னு அர்த்தம்.
இரண்டாயிரத்து ஏழு முதல் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு வரை நான்கு முறை நடத்தப்பட்ட பரிசோதனையில் சத்யானந்த் சிங்கிற்கு சிடி ஃபோர் செல் கவுண்ட் முன்னூறுக்கும் அதிகமாக இருந்துள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. எனவே சத்யானந்த் சிங் எய்ட்ஸ் நோய் பாதித்தவர் என்ற வரையறைக்கு உட்பட்டவர் இல்லை என்பது தெளிவாகிறது. இதன் அடிப்படையில் சத்யானந்த் சிங் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை என்பதை ஆயுதப்படை தீர்ப்பாயமும் கவனிக்க தவறியுள்ளது. ஹெச்ஐவி பாதிப்புடன் கூடிய கண் பாதிப்பு பிரச்சனையை காசநோயுடன் தொடர்புபடுத்தி எய்ட்ஸ் நோய் பாதித்துள்ளதாக சத்யானந்த் சிங் மீது அபாண்டமாக பழி சுமத்தப்பட்டுள்ளது என்று மத்திய பிரதேச உயர்நீதிமன்ற தனி அமர்வு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு சரியான கருத்தையே வெளிப்படுத்தியுள்ளதாக தீர்ப்பில் சுட்டிக்காட்டியது உச்சநீதிமன்றம்.
மத்திய பிரதேச உயர்நீதிமன்ற தனி நீதிபதி ஸ்ரீவஸ்தவாவின் தீர்ப்பை ஒரு சிறந்த வாய்ப்பாக பயன்படுத்தி இராணுவத்துறை தரப்பில் நடந்த தவறை திருத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்பை இராணுவத்துறை தவறவிட்டுள்ளது தெளிவாகிறது என்று கோடிட்டு காட்டியது உச்சநீதிமன்றம்.
அட என்னங்க இது, எனக்கே அந்த சத்யானந்த் சிங் பார்த்தா இவ்வளோ பாவமாக இருக்குது. தன்னுடைய வேலையை தக்க வச்சுக்கிறதுக்காக அவர் பாருங்க, ஹைகோர்ட்டு, அதில் சிங்கிள் பெஞ்சு, அதுக்கப்புறம் டிவிஷன் பெஞ்சு, அப்புறம் ரிவ்யூ பிட்டிஷன், அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு, திரும்ப ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ட்ரிபுனல், திரும்ப சுப்ரீம் கோர்ட்டு, அப்புறம் இப்போ பாருங்கள் D G A F M S director general armed forces medical சர்வீஸில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து, இந்த என்ன மெடிக்கல் அப்படின்னு வந்தாலே எல்லாம் எம்பிபிஎஸ், எஃப்ஆர்சிஎஸ், டிஜிஏஎஃப்எம்எஸ்னு நீட்டாக தான் வரும் போல இருக்குது. ஆனால் இவ்வளோ மன்றாடியும் இவர் மேலே இந்த இந்திய இராணுவம் குறைஞ்சபட்ச அக்கறையோட கூட செயல்படலை, அதுவும் பொறுப்பில்லாமல் நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம்.
இன்றும் சத்யானந்த் எய்ட்ஸ் நோயாளிகளுக்கான ஆன்டி ரெட்ரோ வைரல் தெரப்பி எடுத்துக்கொள்ளாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்து வருகிறார் என்பதே சத்யானந்த் சிங்கிற்கு எய்ட்ஸ் இருப்பதாக இராணுவ தரப்பு வைத்துள்ள நீண்ட வாதத்தை ஏற்றுக்கொள்ள தகுதியற்றதாக்கிவிட்டது.
ஹெச்ஐவி வைரஸ் வந்து ரெட்ரோ வைரஸ் வைரஸ் குரூப்பில் வருது. இதை எதிர்த்து ஃபைட் பண்ணுற ட்ரக்ஸுக்கு பேர் ஆன்டி ரெட்ரோவல் ட்ரக்ஸு. இப்போ நிறைய டெவலப் ஆகிருக்கு. ஜிடோவெடின்லாம் அந்த காலத்தில் தான் நிறைய ட்ரக்ஸு. ஒவ்வொருத்தருக்கு பேஷண்ட்டுக்கு பொறுத்து multi drug therapy, mono drug, டோசேஜும் வித்தியாசம் இருக்கும். ஆனால் பேசிக்காக அது ரெட்ரோ வைரஸ், ஆர்இடிஆர்ஓ, அந்த retro virus anti retro viral drugs.
பத்தொன்பது வயது இளைஞனாக இராணுவத்தில் பணியில் அமர்த்தப்பட்டவர் சத்யானந்த் சிங். உடல் அளவிலும் மனதளவிலும் கடும் கட்டுக்கோப்பான வாழ்க்கை முறைக்கு பயிற்றுவிக்கப்பட்டவர். இத்தகைய சூழலில் ஒரே நாளில் திடீரென ஏதுமற்ற சூன்யமான வாழ்க்கை முறைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இதனால் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உளவியல் பிரச்சனைகளை இந்த நீதிமன்றம் விளக்க வேண்டிய அவசியமில்லை. சட்டத்தின் துணையுடன் தான் எப்படியாவது மீண்டும் இராணுவ பணியில் இணைந்துவிட முடியும் என்ற சத்யானந்தின் நம்பிக்கை காலம் கடந்ததால் துரதிருஷ்டவசமாக நிறைவேறாத கனவாக மாறியது. ஒரு கட்டத்தில் மாற்று நிவாரணமாக மாற்றுத்திறன் பணியாளர்களுக்கான ஓய்வூதியமாவது வழங்குமாறு சத்யானந்த் சிங் தொடர்ந்து கோரிக்கை வைத்துள்ளார். ஆனால் எய்ட்ஸ் என்பது மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே சுயமாக வரவழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நோய் என இராணுவ தரப்பில் காரணம் கூறப்பட்டு நியாயமற்ற முறையில் சத்யானந்த் சிங்கிற்கு மாற்றுத்திறன் பணியாளர்களுக்கான ஓய்வூதியமும் மறுக்கப்பட்டுள்ளது. சத்யானந்த் சிங்கிற்கு ஹெச்ஐவி நோய் தொற்று பாதிப்பு எவ்வாறு ஏற்பட்டது என்பதை மருத்துவ ரீதியாக நிரூபிக்க இராணுவத்தின் தரப்பில் எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை என வேதனையை வெளிப்படுத்தினர் நீதியரசர்கள்.
அப்பாடா, சத்யானந்த் சிங்குக்கு ஆர்மியில் திரும்பி வேலை போட்டு கொடுக்குறாங்க, போட்டு கொடுக்கல, அதுக்கான காம்பன்சேஷன் அவருக்கு கிடைக்குது கிடைக்கல, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. ஆனால் ஒரு மனிதன் தான் ஒரு எய்ட்ஸ் நோயாளி அப்படிங்கிற ஒரு முத்திரையோட ஒரு சோஷியல் ஸ்டிக்மாவோட பல ஆண்டு காலம் வாழ்ந்திருக்காரு. அப்போ அவரோட மன உளைச்சல், அவருடைய குடும்பத்துடைய மன உளைச்சல் என்ன மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டின் மூலமாக அந்த முத்திரை, அந்த லேபிள் அவர் மேலேருந்து கிழித்தெறியப்பட்டது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
எய்ட்ஸ் நோய் பாதித்துள்ளதாக தவறான பரிசோதனையால் வீண் பழி சுமத்தப்பட்ட சத்யானந்த் சிங் மரண பயத்துடன் வாழ்நாளை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இராணுவ சேவையிலிருந்து இருபத்தி ஏழு வயதில் வெளியேற்றப்பட்ட சத்யானந்த் சிங்கின் தற்போதைய வயது ஐம்பது. தாய்நாட்டிற்காக சேவையாற்றும் பல ஆண்டு வாய்ப்பு அவரிடமிருந்து அநியாயமாக பறிக்கப்பட்டுள்ளது. இந்த வயதில் அவரை மீண்டும் பணியில் அமர்த்த உத்தரவிடுவது பொருத்தமற்றது என இந்த நீதிமன்றம் கருதுகிறது. தான் எய்ட்ஸ் நோயாளி அல்ல என்பதை நிரூபிப்பதற்காக சத்யானந்த் சிங் மேற்கொண்ட மருத்துவ பரிசோதனைகளுக்கான செலவினங்களும் திருப்பி அளிக்கப்படவில்லை என்று வருத்தத்தை வெளிப்படுத்திய நீதியரசர்கள் இனி சத்யானந்த் சிங்கிற்கு அடுத்து வழங்க உள்ள தீர்வு குறித்து சொல்லத் தொடங்கினர்.
ஓ, இந்த சுப்ரீம் கோர்ட்டு பொறுமையை சோதிக்கிறாங்க, பக்கம் பக்கமாக ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லிகிட்டே போகிறாங்க, டக்குன்னு விஷயத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கும் எனக்கும் தெரிய வேண்டியது, கடைசியில் சத்யானந்த் சிங்குக்கு காம்பன்சேஷன் கிடச்சிதா இல்லையா, கிடச்சிதுன்னா எவ்வளோ கிடச்சிது? ஏன்னா அவர் இருபத்தி மூணு வருஷமாக வேலையே இல்லாமல் சும்மா உட்காந்துருக்காரு. என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம்.
இராணுவ உயரதிகார அமைப்புகளின் பொறுப்பற்ற நடவடிக்கைகளால் ஏற்படுத்தப்பட்ட மன உளைச்சல்கள் மட்டுமின்றி சமூக அவலங்களையும் சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு சத்யானந்த் சிங் தள்ளப்பட்டுள்ளார். அதற்காக எவ்வளவு இழப்பீடு வழங்கினாலும் சத்யானந்த் சிங் இத்தனை வருடங்களாக அடைந்த மன உளைச்சல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஈடாகாது. ஆனாலும் தற்போது அதற்குரிய இழப்பீடு வழங்குவது மட்டுமே சத்யானந்த் சிங்கின் மன உளைச்சல்களுக்கு ஆற்றுதல் படுத்தும் மருந்தாகவும் அவரது எதிர்கால வாழ்க்கைக்கு உதவக்கூடியதாகவும் அமையும். எனவே மரண பயத்துடன் வாழ வேண்டிய சூழலை ஏற்படுத்தியதற்காகவும் தவறாக பணி நீக்க நடவடிக்கை எடுத்ததற்காகவும் சத்யானந்த் சிங்கிற்கு இன்னும் எட்டு வாரங்களுக்குள்ளாக ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க இராணுவத்துறைக்கு இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. தவிர பணி ஓய்வுக்கு பிறகு சத்யானந்த் சிங்கிற்கு சட்டப்படி என்ன ஓய்வூதியம் வழங்கப்பட்டிருக்குமோ அந்த ஓய்வூதியத்தையும் வழங்க இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
ஆர்மியில் வேலை செய்கிறது அப்படிங்கிறது ஒரு சேல்ஸில் வேலை செய்கிறது, இல்லைனா ஒரு கால் சென்டரில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி இல்லைங்க. ஆர்மியில் சேரணும் அப்படிங்கிறதே சின்ன வயசுலேருந்தே கனவாக இருந்தால் தான் அவங்க அந்த ஆர்மியிலேயே போய் ஜாயின் பண்ணுவாங்க. அதுவும் தன்னுடைய தாய் நாட்டுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மையோட போகிறவங்க தான் பல பேர் ஆர்மியில் ஜாயின் பண்ணுவாங்க.
தற்போது சத்யானந்த் சிங் சாலையோர நடைபாதை வியாபாரியாக வறுமையில் வாழ்க்கை நடத்தி வருவதாக இந்த நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி எஞ்சியிருக்கும் ஆயுள் காலத்தில் சத்யானந்த் சிங் ஆரோக்கியமான உடல் நலத்துடன் நீண்ட ஆயுளுடன் வாழ இந்த நீதிமன்றம் பிரார்த்திக்கிறது என்று உருக்கமாக தெரிவித்து தீர்ப்பை வாசித்து முடித்தது நீதியரசர்கள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் திபாங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு.
அப்பாடா, ஒரு வழியாக இந்த சத்யானந்த் சிங்குக்கு ஒரு தீர்வு கிடச்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்களா, யூஸ்வலாக ஆர்மி அப்படிங்கிறது எதிரி நாடுகளை எதிர்த்து போராடுவாங்க. ஆனால் இங்கே ஒரு ஆர்மி மேன் ஆர்மியை எதிர்த்து போராடி இருக்காரு. ஆனால் ஒரு ஜனநாயக நாட்டில் இதுதான் சட்டத்தின் ஆட்சியோட beauty. This is the rule of law. அதாவது நாம் எதிர்த்து போராடுறது ஆர்மியாகவே இருந்தாலும் இராணுவமாகவே இருந்தாலும் சட்டத்தோட துணையோடு நாம் போராடும் போது நம்ம பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளால் வெற்றி காண முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒன்றே சாட்சி. இதை தான் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி தியோடோர் ரூஸ்வெல்ட் என்ன சொல்கிறாருன்னா, no one is above the law. அதாவது சட்டத்திற்கு அப்பாற்பட்டு யாருமே இல்லை, அது இராணுவமாகவே இருந்தாலும் அப்படின்னு. மீண்டும் அடுத்த வாரம் இதே மாதிரியான விசித்திரமான இல்லை வித்தியாசமான வழக்கோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.